அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைய நாள் எங்களுடைய காணொளிக்கு முன்னாடி நீங்கள் போகிறதுக்கு முன்னால் எங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு பாருங்க. அப்போ தான் எங்கண்ட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்போ இன்றைய நாள் நான் என்ன காணொளி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இன்றைக்கு அந்த பிடிகொழுக்கட்டை என்று சொல்கிற யாழ்ப்பாணத்தில் பிடிகொழுக்கட்டை என்ற ஒரு பாரம்பரிய உணவு ஒன்று இருக்குது. அதைத்தான் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அப்போ பிடிகொழுக்கட்டைக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்து அதை எப்படி மா குழைக்கிறதுன்னு சொல்லி பார்த்து அதை எப்படி அவிக்கிறதுன்னு சொல்லி பார்த்து நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ கொழுக்கட்டை வந்து நிறைய வகை கொழுக்கட்டை இருக்குது. பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, அந்த இது பயறு சர்க்கரை எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு கொழுக்கட்டை, அப்படி நிறைய வகை இருக்குது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இன்றைக்கு அந்த பிடி கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அது வந்து எப்படி பிடிக்கிறது, எப்படி அவிக்கிறது, எப்படி மா குழைக்கிறதுன்னு எல்லாம் சொல்லி நாங்கள் பார்ப்போம். அப்போ நீங்கள் மறக்காம சேனலை பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ அது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குமென்ற கூறிக்கொண்டு வாங்க நாங்கள் பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
சரி, நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து உளுத்த மாவில் தான் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். உளுத்த மாவில் பார்த்தீங்கன்னா சீனி கலந்து தான் இன்றைக்கு செய்ய போகிறோம். நாங்கள் கூடுதலாக சர்க்கரையும் கலந்து செய்ய நாங்கள் என்ன பிரச்சனைன்னா சர்க்கரையை காய்ச்சி விட்டால் தான் எல்லா மாவோடையும் சர்க்கரை நல்ல வடிவாக பிடிபட்டு எங்களை கொழுக்கட்டை நல்ல சூப்பராக எல்லா பக்கமும் இனிக்கக்கூடியதாக வரும். கூடுதலாக வீட்டை செய்கிற நேரங்களில் சர்க்கரையை சும்மா வெட்டி போட்டுட்டு போடுற நாடி ஒரு பக்கம் தான் இனிப்பு கடி வரும், ஒரு பக்கம் வெறும் மாவாகவே இருக்கும். அது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் விருப்பம் குறைவாக இருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இன்றைக்கு சீனி தான் போட்டு செய்ய போகிறேன். சீனி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு செஞ்சோம்னு சொல்லி சொன்னால் இனிப்பு வந்து எல்லா பக்கத்துலேயுமே வந்து சேர்ந்துருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கு உளுத்த மாவில் சீனி போட்டு தான் செய்ய போகிறேன். அப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. என்னென்ன வேறு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்குறது என்ன நிறைய தேவையில்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருட்கள் தான் தேவை. அப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
சரி, அப்படியே நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மா வந்து ஒரு சுண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா துருவின தேங்காய் பூ வந்து எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியே சீனி எடுத்து வச்சிருக்கேன், உப்பு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு கப்பும் எடுத்து வச்சிருக்கேன். அப்போ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் தேங்காய் பூ போட்டு மிக்ஸ் பண்ணோம். என்னோட சுடு தண்ணியுமே வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. அப்போ நான் வந்து இவ்வளோ தேங்காய் பையும் இதுக்கு போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சீனியை வந்து போட போகிறேன். சீனி வந்து அளவாக போடுவோம். என்னென்னு சொல்லி சொன்னால் கணக்கை போட்டால் வந்து உருகி போடும். அப்போ அதால் வந்து சீனி ஒரு அளவாக தான் போட வேணும். அப்போ சீனியை வந்து ஒரு அளவாக நாங்கள் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோத்துக்கு போடலாம். நீங்கள் பார்த்து போடுங்க உங்களுக்கு எவ்வளோ தேவைன்னு சொல்லி. அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து உப்பு கொஞ்சம் போட போகிறோம் ஜொக்குக்குள்ளே. என்னென்னு சொல்லி சொன்னால் எந்த ஒரு இனிப்பு சாப்பாடு செஞ்சாலும் அதுக்கு நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் அதுக்கு ஒரு சுவை ஊட்டியாக இருக்கும். அப்போ அதால் வந்து ஒரு கொஞ்சம் உப்புமே வந்து போட்டுட்டு நான் வந்து இதை இப்போ மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டு சரி. இப்போ நாங்கள் இனி அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து சுடுதண்ணி எடுத்து கொண்டு வரேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கொதிச்சுட்டு அப்போ நான் வந்து தண்ணி விடுறேன். தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு கேட்டில் பார்த்தீங்கன்னா மேலே கருப்பாக கிடக்குது. ஆனால் அதுவுமே வந்து அலுமினியம். அதால் பார்த்தீங்கன்னா பிடி துண்டு பிடிக்காமல் தொட்ட வேண்டாம் கை அவ்வளவுதான். அது பிளாஸ்டிக்கில் இருந்தால் சுடாதுன்னு நினைக்கிறேன். அது அலுமினியத்திலேயே வச்சுட்டாங்க. அப்போ அதுவுமே வந்து சுடுது. அப்போ நாங்கள் வந்து சுடு தண்ணியை அளவளவாக தான் விட வேணும். பிறகு கணக்க தண்ணி கூட்டிட்டோன்னா திருப்பி மாவை போட்டு அப்புறம் அப்படி பெருசு நிறைய வந்துடும் நிறையவா. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைக்க வேணும். அப்படியே நாங்கள் வடிவா எல்லாத்தையும் சேர்த்து குழைக்க வேணும். சட்டியில் மாவு இல்லாமல் புல்லாக எல்லாம் குழைச்சி போட்டு சூடாக இருக்கிறனாலே கை வைக்கலாது. நல்ல ஒரு வாசனையாக இருக்குது உளுத்தம்மா. சரி, பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து குழாபட நான் கையை பயன்படுத்துவேன். சூட்டை பார்த்தா மா புல்லா குழ விடாது.
சரி, பார்த்தீங்கன்னா நல்ல சொஃப்டாக எல்லாம் குழச்சி எடுத்தாச்சு. அப்போ நாங்கள் இதை இனி பிடிச்சி போட்டு நீத்துப்பட்டியில் வச்சு எப்படி அவிப்போம் எப்படி அவிப்போம்னு பார்ப்போம். அவிக்க தெரியும் தானே, நாங்கள் நீத்துப்பட்டியில் எப்படி பிடிக்கிறோன்னு சொல்லி காட்டுறோன்னு வாங்குவோம். சரி, நாங்கள் வந்து அப்படியே சூப்பராக மாவெல்லாம் குழச்சி வச்சிருக்கோம். அப்போ நாங்கள் வந்து எப்படி பிடிக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். பிடிகளுக்கட்டை அவிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நீத்துப்பட்டியை பயன்படுத்த போகிறோம். அப்போ நீத்துப்பட்டி அப்படி வச்சு போட்டு எப்படி அப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன்னு பாருங்க. மாவு வந்து எங்களுக்கு ஒரு கொழுக்கட்டை அளவை எடுத்துக்கொள்ள வேணும். முதலாவதா எடுத்து போட்டு அதை வந்து நாங்கள் இப்படி இப்படி பிடிக்க வேணும். பிடிச்சு போட்டு இப்படி அமர்த்தி விடுற வேணும். அது உண்மைக்குமே வந்து எனக்கு ஏன்னு தெரியா, அம்மா எல்லாம் இப்படி அமர்த்தி தான் கொழுக்கட்டை வச்சு தரோம். அப்போ நாங்கள் வந்து இப்படி எங்களோட விரல் படக்கூடிய மாதிரி அமர்த்தி விட வேணும். அப்போ நான் வந்து தெரியுது அது கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன்னு பாருங்க. இப்படி நாங்கள் அமர்த்தி விட வேணும், விரல் அந்த இது படுற மாதிரி. அப்படி அமர்த்தி தான் எங்கள் அம்மா இவ்வளோ காலம் செஞ்சவா. அப்போ அதை போலயே நாங்களுமே வந்து பழகி கொண்டுட்டோம், இப்படித்தான் இப்படி கொழுக்கட்டையாண்டா இப்படித்தான் இருக்குமென்னு சொல்லி. அப்போ நாங்களுமே வந்து அப்படியே செய்கிறோம் பாருங்க. அப்படியே எங்கட நாலு விரலை பதிச்சு விட வேண்டிய மாவுல என்றாலும் எங்கட விரல்களை பதிப்போம். ரைட், அப்படியே நாங்கள் எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி போட்டு தண்ணி வந்து கொதிக்க வச்சு கிடக்கு. அது கொதிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் அவிய விடுவோம். ரைட், இப்படித்தான் வந்து பிடி கொழுக்கட்டை பிடிக்கிறது. அப்போ நான் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி அவிய உடைக்க பார்ப்போம். சரி, அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல சூப்பராக கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி நீத்துப்பட்டியில் வச்சு வச்சிருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள்ட அடுப்பில் வந்து ரெடி ஆயிட்டு, அடுப்பில் புட்டுப்பானை வச்சு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அப்போ அடுப்புமே வந்து எரிஞ்சு கொண்டிருக்குது, தண்ணியும் கொதிச்சு கொண்டிருக்குது. அப்போ நாங்கள் வந்து தண்ணி நல்ல வடிவாக கொதிச்சுட்டு அப்போ நான் இதை வந்து அவிய வைக்க போகிறோம். அப்படி எதுக்குள்ள வச்சு விடுவோம், அப்படியே மூடி விடுவோம், நல்லா அவியட்டுக்கும். நாங்கள் அவிஞ்சோன்னா எப்படி அவிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லி தொடர்ந்து அப்படியே பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய கொழுக்கட்டை வந்து நல்ல சூப்பராக அவிஞ்சு ரெடி ஆயிட்டு. அப்போ நாங்கள் வந்து இதை இப்போ திறந்து பார்க்க போகிறோம். ரைட், உண்மைக்குமே நல்ல வடிவ ஆவி இல்லாமல் வந்து நல்ல சூப்பராக அவிஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் வந்து அடுப்பை கொஞ்சம் குறைச்சி போட்டு ரக்குவோம். என்னன்னு சொல்லி சொன்னால் சுடு தண்ணி ஒன்று வச்சு ஒரு பிளேண்டியோட சாப்பிட்டா தான் அப்பா நல்ல சூடாக தான் கிடக்கு. அப்படியே கொட்டுவோம் நாங்கள் நீத்து பட்டிக்கிற. ரைட், அவ்வளோதான் சுடுது நீத்துப்பட்டி அப்படியே கிடக்கட்டும். அப்படியே பாருங்க உங்களுடைய கொழுக்கட்டையை பாருங்க எப்படி அவிஞ்சு நல்ல வடியாக வந்திருக்கு. அடுப்பு வந்து சும்மா எரிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ நான் வந்து அதற்கு சுடுதண்ணியை மாற்றி வச்சுட்டு ரைட், எங்கள்ட சுடுதண்ணி வந்து கொதிச்சு கொண்டிருக்கட்டும். நாங்கள் ஒரு புளேண்டி ஒன்று போட்டு குடிக்கலாம். சரி, எங்கள்ட கொழுக்கட்டையை பார்த்துருப்பீங்க, நல்ல சூப்பராக அவிஞ்சு ரெடி ஆயிட்டு. அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல வடிவாக கொடுக்கலாம். என்னென்னு சொல்லி சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை பெரிய ஆட்களுக்கும் சரி நல்ல சத்தான உணவுகள் கொடுக்க வேணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பின்னுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி வரும். பிறகு வயசுகள் கொஞ்சம் வர வர என்ன சத்து காணாது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய குளிசைகளை அடி விழுங்க வேண்டி வரும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நல்ல சத்தான உணவுகளை பிள்ளைகளை கொடுத்து வளர்த்து கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்புறம் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட தேவையில்லை. அப்போ அதால் இப்படியான உணவுகள் அதை விரும்பி சாப்பிடும். ஒவ்வொரு நாளும் ஒரே சாப்பாட்டை கொடுக்காம ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமாக கொடுத்து கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவேன். நம்ம இப்போ நானுமே வந்து இன்றைக்கு இந்த கொழுக்கட்டை எப்படி அவிக்கிறேன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்துருக்கிறேன். இதை பார்த்து நீங்களுமே வந்து அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும். பின்னேற நேரங்கள் எல்லாம் நாங்கள் டீ எல்லாம் பிளேன் டீ குடிக்கிறோம். நான் பிளேன் டீ தான் கூட குடிக்கிறேன்னு சொல்லி சொன்னா டீ குடிக்க அவ்வளோ பிடிக்காது. அப்போ குடிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மிக்சர் பிஸ்கெட் அப்படி இப்படின்னு சாப்பிட்டு உடம்பை கொஞ்சம் பழுதாக்கி கொண்டிருப்போம். அப்போ இப்படியான இதுகளை பின்னேரம் நேரம் சும்மா ஒன்று ரெண்டு அப்படி சாப்பிட்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு கொஞ்சம் அடுத்து பக்கம் சுடுதண்ணி விட்டு கிண்டி போட்டு பக்கம் அடுப்பில் வச்சு ராக்கி கொடுக்குறோம், அவ்வளோதான் வேலை. அப்போ அப்படி செஞ்சு நீங்களுமே வந்து உங்களோட பிள்ளைகளுக்குமோ இல்லை வீட்டில் உள்ளவர்களுக்குமோ எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு பாருங்க. சரி, அப்போ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எப்படி கொழுக்கட்டை அவிக்கிறேன்னு சொல்லி காட்டியிருப்பேன். அப்போ நீங்களுமே வந்து அவிச்சு சாப்பிட்டு பாருங்க, இவ்வளோ சுவையாக இருக்குமென்னு சொல்லி நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். அப்போ நான் வந்து இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைக்கு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. மறக்காம உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நான் வந்து முடிச்சு கொள்கிறேன். நன்றி.